இந்த இடத்திலே மரணித்த எங்களுடைய மாணவ செல்வங்களை நினைவு கூறுவோம்.
சரியா கேட்காத.
வந்து ஒற்றுமையாக இந்த நிகழ்வை செய்வதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும்.
19ஆம் ஆண்டு நினைவு நாளை அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே ஸ்ரீலங்கா வான்படையினர் எங்களுடைய இந்த முதலுதவி பெறுவதற்காக வந்த மாணவ செல்வங்களை கொன்று குவித்த இந்த நாளை நாங்கள் எந்த காலத்திலேயும் மறந்துவிட முடியாது. அந்த வகையிலே இந்த அவர்கள் கொல்லப்பட்ட இடத்திலேயே நாங்கள் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த 53 மாணவ செல்வங்களுடைய இந்த நாளை கண்ணீரோடு கண்ணீரோடு இந்த இடத்திலே நாங்கள் நினைவு கூறுகின்றோம்.
செஞ்சோலையில் முகாமைத்துவ கல்வி கற்பதற்காக இங்கே அழைக்கப்பட்டு வந்த மாணவர்கள் மீது இலங்கை விமான படையினர் கொடூரமாக தாக்குதலை மேற்கொண்டு காலையில் 7:05 மணியளவில் இதே இடத்தில் எங்களுடைய உறவுகளை நாங்கள் இழந்திருந்தாங்கள். குறிப்பாக 2006ஆம் ஆண்டு எங்களுடைய பள்ளி தோழிகள் இங்கே நிறைய பேர் இந்த கொடூரமாக தாக்குதலில் உயிரிழந்து அந்த நாளையில் நாங்கள் எங்களுடைய மனங்கள் கனிதியாக இந்த இடத்திலே எங்களுக்கு இருக்கின்றது. உண்மையில் இதுக்கான தீர்வு கிடைக்க வேணும்.
எங்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும். இந்த 53 மாணவ செல்வங்களும் 4 அதை மேற்பார்வையாக 4 பேரும் இந்த கற்கை நெறி வகுப்புக்கு வந்த அத்தனை பேரையும் குண்டு மழை பொழிந்து கொல்லப்பட்டார்கள். எத்தனையோ கைகால் இல்லாமல் இன்றும் எமது சகோதரர்கள் இன்றும் உலாவுகிறார்கள் இந்த பூமியிலே. இதற்கான ஒரு தீர்வு எமக்கு, நாங்கள் இந்த இலங்கை தேசத்தை நம்பவில்லை. நாங்கள் சர்வதேசத்திடம்தான் கேட்கிறோம். எங்களுக்கு தமிழனுக்கு வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு தீர்வு வேண்டும். நாங்கள் எங்களையே ஆளக்கூடிய ஒரு தீர்வு வேண்டும் என்றுதான் கேட்கிறோம். இப்படியான படுகொலைகள் உண்மையாகவே சிறுவர்களிடம் செல்லுபடியாக வேண்டும். இந்த தூவி கட்டும்போது உண்மையாகவே இதில் வரலாறும் ஒரு சின்ன புத்தகத்தை அளித்து உலகத்துக்கு விட வேண்டும் என்பதையும் நான் கௌரவ இதில் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரிடம் விரயமாக கேட்கிறேன். அதற்கான நிதியை என்னால் இயன்றதை தருகிறேன். என்றால் வரலாறுகள் மறைக்கக்கூடாது.